திருச்சிற்றம்பலம். திருவாசகம். கைம்மாறு கொடுத்தல். கட்டு அறுத்து எனை ஆண்டு கண்ணார நீறு இட்ட அன்பரோடு யாவரும் காணவே பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அறியேனையே. இதன் பொருள், அஷ்டமூர்த்தி தத்துவத்தையும் அர்த்தநாரீஸ்வர தத்துவத்தையும் அறிந்து கொள்ளாத எனது பாசத்தலையை களைந்து என்னை ஆட்கொண்டாய். அது மட்டுமன்று, திருநீறு பூசிய உன் மெய்யன்பர்கள் கூட்டத்தில் இருக்க நான் தகுந்தவன் என்று உலகம் அறியும்படி என்னை அவர்களது சபையில் சேர்த்து வைத்தாய். எட்டு என்னும் சொல் அஷ்டமூர்த்தியை குறிக்கிறது. நிலம், நீர், நெருப்பு, வாயு, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம். ஈற்றிலுள்ள மூன்றுக்கு பதில் சூரியன், சந்திரன், உயிர் என்றும் கூறுவர். இரண்டு என்பது சிவனும் சக்தியும் சேர்ந்த அர்த்தநாரீஸ்வர வடிவம். உடல் அம்பிகையின் சொரூபம், உயிர் சிவஸ்வரூபம். இவை இரண்டும் பிரிந்தால் வாழ்வு நடைபெறாது. திருச்சிற்றம்பலம்.